மகிமைப்படுவதாக. அருமையான இந்த வேளையிலும் கூட தேவனுடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளும்படியாக சில வார்த்தைகளை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. பாவம் என்னன்னா சில பேருக்கு என்ன தெரியாது. பாவம் என்றால் என்ன? ஏதோ அவனும் செய்கிறான், நானும் செய்கிறேன், அவன் அடித்தான் நானும் அடித்தேன், அவன் திருடினா நானும் திருடுறேன் அப்படின்னு தான் போயிட்டு இருக்கோம். தவிர நான் என்ன செய்கிறேன் அது பாவமாக இருக்குமே, எனக்கு அது உபயோகமாக இருக்குமா, இல்லை சாபமாக இருக்குமா அப்படின்னு சில பேர் நினைக்கிறது கிடையாது. ஆண்டோட வார்த்தை என்ன சொல்லுதுனாக்கா, பாவம் செய்யவன் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்போ நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம். தேவனுடைய கற்பனையை நம்ம கை கொள்ளணும்னா, அவர் சொல்கிற கட்டளைகளை கை கொள்ளணும் போது, அவர் சொல்கிற வார்த்தைகளை நிலைச்சிருக்கணும் போது அது பாவம் தான் செய்கிறோம். அந்த பாவத்து நிமித்தமாக எது பாவம் எது பாவம் இல்லை? நேப்பரம் என்ன சொல்லுது? கொலை செய்யாத இருப்பாயாக, களவு செய்யாத இருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாத இருப்பாயாக, இதெல்லாம் பாவம் தான். நான் எங்கேயா கொலை பண்ணேன், கொலை பண்ணாதான் பாவம் தான் இல்லை, கொலை நான் பண்ணல. இப்போ கொலை பண்ணால் மனுஷனோட வாயின் வார்த்தையால நீ கொலை செய்தறியே. தீனா சுட்ட புண்ணு ஆறுமோ ஆறாதோ, நாவினா சுட்ட வடு அப்படின்னு சொல்லி பழமொழி சொல்கிறாங்க. அந்த வாயின் வார்த்தை பார்த்தீங்களா, மனுஷனை பயங்கரமாக கொன்னுடும். இது பாவம். அப்போது இந்த பார்க்கும்போது நம்ம எந்த விதத்தில் பாவத்தை செய்கிறோம்? சங்கீதக்காரன் சொல்கிறான் 59ல் 12ஆம் வசனம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வாயிலிருந்த வார்த்தைகள் புறப்படும் போது பொய் தான் வருதான் வாயிலிருந்து. இந்த வசனம் முழுசாக நீங்கள் படித்து பார்த்தீங்களா நல்லாயிருக்கும். இதை நான் சொல்ல விரும்பலை. அதே சங்கீதம் 4ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனம் படிச்சீங்கன்னாக்கா, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், ஒரு படுக்கையிலே தேவனை பேசுங்கன்னு அமர்ந்திருங்கன்னு சொல்கிறார். அப்போ கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அப்போ கோபத்தில் என்னத்தை பாவம் செய்ய போகிறோம்? இதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்க. நான் பேசிகிட்டே இருப்போம், அது ஏதாவது ஒரு வார்த்தை தவறாக வந்து இருக்கும், கோபம் வந்துடும். அப்போ கோரும்போது நான் என்ன செய்கிறேன் எனக்கே தெரியாது. ஒரு கட்டையை எடுத்து அடிச்சிடலாம், பல ஒரு கணத்து ஒரு ஆரம்பிச்சிடலாம். அப்போ இது பாவமாக இருக்காதா? அப்போ இதே பாவத்தை மீண்டும் பவுலப்ப சொல்கிறாரு. எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் 27ஆம் வசனம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த இடத்துல அதே தான் சொல்கிறார். கோபம் கொண்டாலும் பாவம் செய்தார்கள், சூரியன் அஸ்தமத்தை பிறகு உங்களுக்கு எரிச்சல் தனியே கிடவுது. கோபம் எதனால் வருது? எரிச்சல்னால வருது. எரிச்சல் எப்படி வருது? மன தூய்மை இல்லாமல் இருக்குது. மற்ற பேசுகிறத பொறுத்துக்கொள்ள முடியல, சகித்துக்கொள்ள முடியல. அவங்க கிறிஸ்துவ வந்தால் சகித்துக் கொள்ளணும்.
அந்த எரிச்சலினால் சகித்து கொள்ள இது இல்லாமல் இருக்கிறதுனால நமக்கு எரிச்சல் வந்து எரிச்சல்னால பாவம் செய்கிறோம். அப்போ இதை எந்த கோபம் வரும்போது கொலையும் செய்ய முடியும், பல பாவங்களை செய்ய வரும். அதனால் வந்து கோபம் செய்தாலும் பாவம் செய்யாதீர்கள். சூரிய அஸ்தமனத்துக்கு வந்து உங்களுக்கு எரிச்சல் தனியாக கிடக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவி கூட சண்டை போடுறீங்க, சாப்பிட போகும்போது வரும்போது உங்கள் அந்த எரிச்சல் தனியாது. அப்போது சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த எரிச்சல் தனி கிடையாது. அப்போ முதல்ல பேசணும், ஐயா பாவத்தை மன்னிச்சிருங்கம்மா, ஏதோ நான் கோபப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருமனப்பட்டு வரும்போது, ஒருங்கிணைக்கும் போது மட்டும்தான் அதை அந்த பாவத்தை இது பண்ண முடியும், மேற்கொள்ள முடியும். பாவம் யார் செய்கிறான்? அதே யோவான் அதிகாரம் 3ஆவது அதிகாரம் 4வது பார்த்தோம், 6வது பார்க்கும்போது தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். இப்போ தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யானாக்கா அது எப்படி தேவனால் பிறந்த எப்படி மற்ற நம்ம எல்லாம் தேவனால் பிறந்திருக்கிறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இப்போ பொய் பேசுகிறவங்களாம் யார் எப்படி பொய் பேசுவாங்கன்னா, சாத்தானோட பிள்ளைகள் தான் பொய் பேச. சாத்தான் ஆதி முதல் கொண்டு பொய் பேசுகிறவங்க இருக்கிறான். சாத்தானோட பிள்ளைகள் பொய் பேசக்கூடியவங்க இருப்பாங்க. ஆதியாகமத்திலேயே பொய் பேசி தான் கலகம் பண்ணான். அவனுக்கு செவி சாய்க்கும் போது, அவனுக்கு திருக்கும் போது அப்போ அத்தனை பிள்ளைகளும் பொய் பேச செய்யும். ஆனால் இதில் தேவனுடைய பிள்ளைகள் ஏன் அப்படின்னும் போது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யானும் போது தேவனுடைய வித்து அவன் நிலைத்திருக்கிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் பாவம் செய்ய மாட்டாங்க. அப்போ தேவன் பரிதாபமுள்ளவர் அல்லவே, அவர் பாவம் செய்யலையே, அவர் வஞ்சனை இல்லையே. அப்போ இது பார்க்கும்போது அவருடைய தேவனால் பிறந்தும் போது நம்ம எப்போ பிறக்கிறோம்? ஆவியான் ஜனத்தினால் பிறவிட்டால் வந்து பரலோகத்தில் பிரவேசிக்க மாட்டான்னு சொல்கிறாரு. ஆவியான் ஜனத்தினால் பிறக்கும்போது தேவனுக்குள்ள பிறக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆவியான தமிழ் சாட்சி கொடுக்குறாரே. அதே ரோமர் 8வது அதிகாரத்தில் 14, 15, 16 வசனம் வாசிங்கனாக்கா அங்கே அழகாக சொல்கிறாரு, ஆவியானவரும் சாட்சி கொடுக்குறாரு. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் நம்ம எப்போ ஆகிறோம்? அவர் மேல் விசுவாசம் வைக்கிற அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்துருக்கிறார். புரியுதுங்களா? யோவான் நிருபம், யோவான் சுவிசேஷம் 1 அதிகாரம் 12 வசனத்தில் வாசிக்கிறோம். இது எல்லாம் அப்படி இருக்கும்போது நம்முடைய நிலைமைகள் எப்படி இருக்குது? நான் பாவத்திலேருந்து மீள முடியுமா? ஏன் பாவத்தினால நமக்கும் தேவனுக்கும் பல பிரச்சனைகள் வந்து கேட்காம போகுது? நம்ம ஜெபம் கேட்க முடியாமல் போகுது. எதனால்?
சங்கீதம் 66:18 படிச்சீங்கன்னாக்கா, அக்கிரம சிந்தை கொண்டிருந்தால் என் ஜெபம் கேட்கப்பட மாட்டாது. அப்போ நான் ஜெபம் பண்ணுறேன், என்னோடய சகோதரன் மேலே கோபம் வச்சுருந்தேன்னாக்கா கேட்க முடியுமா? அநேக அக்கிரமம் இருக்கும்போது ஆண்டவர் கேட்பாரா? கேட்க மாட்டார். பாவம் அப்படின்றது ஒரு சகோதரனுக்கு விரோதமாக பேசினாலே அது பாவம் தான். அந்த சகோதரன் யார் அப்படின்னு நம்ம சிந்தனை பண்ணுறதே இல்லை. என் கூட பிறந்த சகோதரனாலும் சரி, கிறிஸ்துவுக்குள் சகோதரனாக இருக்கனாலும் சரி, கிறிஸ்துவோட பிள்ளைகளை தன்னுடைய சகோதரன் சொல்லி அவர் ஏற்றுக்கிறார், நண்பன் சொல்லி ஏற்றுக்கிறார். அவர் சகோதரன் நான் பேசினாலும், அவனை தவறாக என்ன எண்ணம் கொண்டு வந்தாலும், அக்கிரம சிந்தனையில் இருந்தாலும், நான் கிறிஸ்துவுக்குள் அக்கிரம சிந்தனையாக இருக்கிறேன். கிறிஸ்துவை நான் கடிந்து கொள்கிறேன், கிறிஸ்துவை தவறாக பேசிக்கொண்டிருக்கிறேன். இப்போ அவருடைய பிள்ளைகள் பாவம் செய்யணும்னாக்கா அக்கிரம சிந்தனை இல்லாமல் இருக்கணும். ஏசாயா 59 ரெண்டாவது 50 அதிகாரம் ரெண்டாவது வசனம் பார்த்தீங்கன்னாக்கா, உங்களோட அக்கிரம சிந்தைகளே உங்களுக்கும் தேவனுக்கும் பிரிவினாக இருக்கிறது, நடுசுவராக இருக்கிறது சொல்கிறார். இந்த 59 அதிகாரத்தை நீங்கள் பூரா படித்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக தெளிவாக நம்ம யார் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்ல வர்றாரு. இதை நம்ம புரிஞ்சிக்கலன்னும் போது எதுவுமே பண்ண முடியாது. மீண்டும் மீண்டும் அதே தான் சொல்ல வர்றாரு, மீண்டும் மீண்டும் அதே தான் சொல்ல வர்றாரு. அதை ஏன் சொல்ல வர்றாரு அப்படின்போது நீங்கள் லைனை அது பூரா படிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த பாவனா என்ன, பாவத்தை மேற்கொள்கிறது எப்படி, அவருக்கு நமக்கும் பிரிவினை எப்படி உண்டாக்குது, அந்த பாவத்திலேருந்து மீளும் போது அவர் எப்படி ஆசீர்வதிக்கிறாரு, அப்போ எல்லாத்தையும் பார்க்கணும். இல்லைனாக்கா நம்ம ஜெபக்கு தானியேல் ஜெபம் பண்ணார். அவர் ஜெபத்துக்கு ஏறெடுத்துக்கும் போதே பதில் உடனே வந்தது. நீ பிரியமான புருஷனாக இருந்தபடியால் உன் ஜெபம் கேட்கப்படுது, உனக்கு பதிலளிக்க வந்தேன்னு சொல்கிறார். தானியேல் 9:23 நினைக்கிறேன். நீங்கள் வந்து படித்து பாருங்கள். அப்போ நம்ம எந்த விதத்தில் இருக்கிறோம்? பாவம் பரலோகத்துக்கு கொண்டு போவோமா? பாவம் செய்கிற மனுஷன் பரலோகத்துக்கு போவோம்னா? சங்கீதம் 15 நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா ரொம்ப கிளியராக சொல்லுது, யார் பரலோகத்துக்கு ஏறுவான். நிறைய காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து நம்ம சிந்தனை செய்கிறதே கிடையாது. ஒரு சகோதரருக்கு விரோதமாக எந்த விதத்துலையுமே சொல்லக்கூடாது. நம்ம குடும்பத்துக்குள்ளே ஏதோ சண்டை சச்சரவு வருது, சொந்த மாவட்ட பகைச்சர் ஒருவன் இருக்கானா, சொந்த உறவு நமக்குள்ள சொந்தம் கொண்டாடுறோம். அதோட மேலான சொந்தம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம சொந்தமாக இருக்கார். அவர் சொந்தம் கொண்டாடுறவங்க தான் பரலோகத்தில் அங்கே இடம் வருதுன்னு சொல்கிறார். அவருக்கு முதலிடம். இப்போ ஒவ்வொரு காரணத்துக்கும் தேவன் பாவம்னா என்ன, பாவம் செய்யாமல் இப்படி இருக்கணும் அப்படின்னு ரொம்ப வெகு தெளிவாக சொல்கிறார். அப்போ பாவம் செய்கிறவங்களும் பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு நிறைய இடத்துல சொல்ல முடிச்சுட்டார். வெளிப்படுத்தல் 20 அதிகாரம் படிச்சீங்கன்னாக்கா அது 27 வருஷம் கடைசி வருஷம் சொல்லுது, பாவம் செய்கிறவர்கள் ஆட்டுக்குட்டியான ஜீவபுஸ்தகத்தில் எழுதப்பட்டு ஏதாவது எவனும் பரலோகத்தை பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்கிறார். அப்போ எந்த காரணத்தை மட்டும் நாம் பாவம் செய்யலாமா? பாவம் செய்கிற விளைவுகள் என்ன? சில பேர் இந்த பாவத்தினால சாபம் வருது அப்படின்னு சொல்லியும் அதை கேட்கவே மாட்டாங்க. இந்த சத்தியத்தை சொல்லி கண்டிஷன்லாம் கொடுக்கும்போது சில பேர் என்ன பண்ணாங்க, நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க, சபை பிரிஞ்சு போயிடுறாங்க. பொய் வந்து மிகவும் மோசமான பாவம். அது தாவீது பொய் சொன்னாரே, ஆபிரகாம் பொய் சொன்னாரே, அது பாவம் இல்லையா? பொய் சொல்லாத இருப்ப பாவம் தான். அவங்க எதுக்காக பாவம் செய்தாங்க, சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். ஒரு மனிதனை தவறு உணர்ந்து அவனுக்கு தேவையானது அங்கே எல்லாம் கொடுக்கறதுக்காக தான் ஆண்டவர் இந்த இடத்துல ஆபிரகாம் நீதிமான் தான், ஆனால் அவனும் மாம்சம்தான், மாம்சத்தை இருந்தது. அது மீண்டும் அந்த பாவத்தை இல்லை, அவனுக்கு தெரியும் அது மனிதர். அதன் மூலிமா ஆண்டவர் அடுத்தவனுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்காக தேவன் யார், அவர் சட்டத்திட்டங்கள் என்ன தெரிஞ்சுக்க தான் ஆபிரகாம் எடுத்து பயன்படுத்தினார். அப்போ நீங்களும் நானும் தவறு செய்தாலும் ஆண்டவருக்குள்ளே இருக்கணும். தாவீது பாவம் செய்தார், மீண்டும் பாவத்துக்கு ஆளானாரா? இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், என்னை மன்னியும். அந்த பாவத்தை விட்டுட்டதுனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, தாவீது இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்கிறாரு. அப்போ நீங்களும் நானும் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யும்போது பாவத்திலிருந்து ஆண்டவர் மன்னித்து, ஏன்னா மனகுரு தெய்வமாக இருக்கார், உங்களுக்காக எனக்காக பரிந்து பேசுகிற தெய்வமாக இருக்கார், மன்னிக்கிற தெய்வமாக இருக்கார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அன்பு எங்கே சொல்கிற, கல்வாரி குருசில் தன்னைத்தானே உயிரை கொடுத்ததுனால தான் அந்த அன்பு வெளிப்படுது. அந்த ரத்தத்தினால மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது, பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கிறது. ரத்த சிந்தனைகளாக பாவ மன்னிப்பு இல்லை, நமக்காக ரத்தம் சிந்தி அந்த ரத்தத்தால் பரிசுத்தமாகப்பட்டிருக்குது, அதனால் பாவ மன்னிப்பட்டது. இந்த வசனத்தை கேட்ட அனைவரையும் தேவன் தம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.